Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்து கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, நீ அழுதது போதும், உன் அழுகையிலிருந்து வெளியே வா. ஆ பிரியமானவர்களே, வாழ்க்கையில ஏதோ ஒண்ணு நடக்கல, ஏதோ ஒரு காரியங்களை குறிச்சு நீங்க அழுதுட்டு இருக்கீங்களா? எப்படி இந்த காரியம் நடக்கும், எப்படி இந்த காரியம் வாய்க்கும் அப்படின்னு சொல்லி குழம்பி போய் அழுது கொண்டு கூட இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்களை பார்த்துதாங்க ஆண்டவர் சொல்றாரு, என் மகளே, என் மகனே, அழுகையிலிருந்து வெளியே வா. உன் நீ அழுத நாட்கள் போதும், உன் அழுகையிலிருந்து வெளியே வா, உன் கண்ணீரை நான் துடைப்பேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்துதான் சொல்றாரு. அழுக, அதாவது நினைத்த காரியங்கள் நடக்கல அப்படின்னா மனசு ஒடிஞ்சு போய் அழுகிறது உண்டு. வேதனையின் உச்சக்கட்டத்துல இருந்து அழுவாங்க. ஐயோ அதே போல இது நடக்காம போச்சு அப்படின்னு சொல்லி அழுவாங்க. மனித அன்பை நாடி அது கிடைக்காம போகும்போது அழுவாங்க. நான் எவ்வளவோ நம்பி இருந்தேன், அவங்க என்னை கைவிட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லி அழுவாங்க. இப்படி இந்த உலக பிரகாரமான காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அது நடக்காம போகும்போது அழுவதுண்டு. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, இனி நீ அழுவதில்லை. இவ்வளவு நாள் நீ கண்ணீர் வடிச்சல, இனி நீ அழமாட்டாய். அதாவது மனிதனுடைய கவலை எதனால வருது? கொஞ்சம் யோசித்து பாருங்க. அளவு கடந்த எதிர்பார்ப்பு, அளவு கடந்த நம்பிக்கை, அதாவது போலியான மனிதர்கள் மீது கொண்ட நம்பிக்கை, போலியான மனிதர்கள் மீது வைத்த அன்பு, போலியான மனிதர்கள் கொடுக்கிற ஏமாற்றம், உலக பிரகாரமான ஏதோ ஒரு காரியங்கள் நடக்காம போகும்போது அழுகை, பணம் கிடைக்கல, கஷ்டம், கடன் பிரச்சனை, அதை குறிச்சு அழுக, உடம்புல ஆரோக்கியம் இல்லை, நான் வியாதியில இருக்கேனே அப்படிங்கிற ஒரு அழுக, இப்படி ஏதோ ஒரு அழுக. மனிதனுக்கு மனிதன் வயதுக்கு வயது மாற்றமா இருக்கு. இப்படி அழுது இருக்கிறவங்க இந்த அழுகையிலிருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் விரும்புறாரு.
இந்த உலகம் போலியானது. இந்த போலியான உலகத்துல போலியான நபர்கள் மீது நம்பிக்கை வைத்து ஏமாற்றப்பட்ட சூழ்நிலையில கண்ணீர் வடிச்சு வாழ்நாள்ல மொத்த நாள கழிச்சிடுறாங்க. உண்மையா பொய்யா? நம்புவோம். அந்த நம்பிக்கைக்கு அவங்க பாத்திரனா இல்ல அப்படிங்கும்போது அழுக வருது. அதாவது அதை தாங்க முடியல. அதே போல இவங்கெல்லாம் துரோகம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்புவோம். அவங்க பண்ணுகிற துரோகத்தின் நிமித்தமாக அழுக வருது. அப்போ நம்ம நம்பிக்கை, நம்ம அன்பு எல்லாம் எங்க போகுது? ஏதோ ஒரு மனிதனை சார்ந்து போகுது. உண்மையா இல்லையா? அந்த நம்பிக்கைய அந்த மனிதனை சார்ந்து நிற்கிற நம்ம ஆண்டவரை சார்ந்து நின்று பாருங்க. ஆண்டவர் மீது அன்பு வைத்து பாருங்க. ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து பாருங்க. நம்ம ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்வாரு, அதிசயத்தை செய்வாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை நீங்க ஆண்டவர் மீது வச்சு பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கை அழுகை வராது. மனிதனை நம்பி ஏமாற்றப்பட்டு மனிதனை நம்பி கண்ணீர் வடிக்கிற உங்க வாழ்க்கை கர்த்தரை நம்பி திரும்பும் போது, கர்த்தரை தன்னுடைய சொந்த இரட்சகனாக ஏற்றுக்கொண்டு அவர் வழியில் நடக்கும் போது அழுகை உங்க கண்ணுல வராது. அதுக்காக உலகத்துல பாடுகள் இருக்காது, உபத்திரவங்கள் இருக்காது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். எல்லாரையும் மாதிரி உங்க வாழ்க்கையில பாடுகள் வரும், உபத்திரவங்கள் வரும், கஷ்டங்கள் வரும், வேதனைகள் வரும், கண்ணீர் வரும். ஆனாலும் அவருடைய அன்பு, அவருடைய தயவு, அவருடைய கிருபை உங்களை சூழ்ந்து அந்த பாடுகளை தாண்டி செல்ல கிருபை பாராட்டும். அதுல முடங்கி போயிட மாட்டீங்க. இதுதான் வித்தியாசம். கர்த்தரை தேடுகிறவன் செழிப்பான். ஆண்டவருக்கு முதலிடம் கொடுத்து அவர் வழியில் நடக்கிற மனுஷன் செழிச்சு வளருவான். மனிதனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மனிதனை நம்பி மனிதர்கள் இதை பண்ணுவாங்க, எனக்கு தெரியலனாலும் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு தெரியும், அவங்க பாத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி அடுத்தவர் துணையை நாடி நிற்கும் போது அங்க ஏமாற்றப்படுவது உண்மை. பிரியமானவர்களே, உங்களை முதல்ல நம்புங்க, ஆண்டவரை நம்புங்க. அடுத்தால உங்களை நீங்க நம்புங்க. உங்களை நீங்க நம்பும் போதுதான் எல்லாமே நடக்குமே தவிர அடுத்தவங்க நம்ம வாழ்க்கையில அதை பண்ணிருவாங்க, இதை பண்ணிருவாங்க, எல்லாம் பண்ணிருவாங்க அப்படின்னு சொல்லி அடுத்தவங்க மீது நம்பிக்கை வைக்கும் போது, அடுத்தவங்களை சார்ந்து நிற்கும் போது என்னைக்குமே அடுத்தவங்க நமக்கு துணையா வர மாட்டாங்க.
இத முதல்ல புரிஞ்சுக்கணும். அடுத்தவங்களுக்காக எல்லாமே செய்யணும்னு சொல்லி யோசிக்கிறோம் இல்லையா? அப்போ நீங்க அடுத்தவங்களுக்கு முக்கியத்துவம் தர்றதே மாதிரி அவங்க உங்களுக்கு முக்கியத்துவம் தந்திருக்காங்களான்னு கொஞ்சம் யோசித்து பாருங்க. கிடையாது. ஏமாற்றப்பட்ட சூழ்நிலை, ஏதோ ஒரு தேவைக்காக பழகுகிற மக்கள் பெருகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்பிக்கை துரோகம் வந்து பெருகிட்டு இருக்கு. புதுசா எல்லாம் செய்யறது இல்ல, யாருக்குமே இன்றைய காலகட்டத்துல மனசாட்சிங்கிறது கம்மியாயிட்டே தான் இருக்கு. சுயநலம் நிறைஞ்ச பூமியா இருக்கு, பாவம் நிறைஞ்ச உலகமா மாறிக்கிட்டு இருக்கு. அந்த பாவம் நிறைஞ்ச உலகத்துல நம்ம ஞானத்தோட வளரணும், ஞானத்தோட வாழணும். ஞானமே இல்லாம அடுத்தவங்களை எல்லாம் நம்பணும். நான் நம்ப கூடாதுன்னு சொல்லல, எல்லாத்தையும் நம்பி அவங்க இல்லைன்னா அந்த உலகத்துல எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வராதீங்கன்னு சொல்றேன். உங்களை நம்புங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல உங்களை இன்னைக்கு உயிரோட வச்சிருக்காருன்னா ஏதோ ஒரு நோக்கம் இருக்கு. அந்த நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்குங்க. அந்த நோக்கத்தை நோடி ஓடுங்க. உங்களுக்குள்ள இருக்கிற நீங்க யாரு, இந்த நீங்க இந்த உலகத்துக்கு வந்தது என்ன, உங்களை கொண்டு இந்த உலகத்துல என்ன நடத்த அவர் சித்தமா வச்சு இருக்கிறாரு, அத முதல்ல யோசித்து அதுக்கு நீங்க முதல் இடம் கொடுத்து அவர் வழியில நடங்கன்னு சொல்றேன். மனுஷ அன்பை நாடி நாடி மனுஷனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொடுத்து ஏமாற்றப்படும் போது, ஏதோ ஒரு சூழ்நிலை அவங்க உங்களை விட்டுட்டு விலகி போகும்போது தாங்க முடியாம வலியில கதறி அழுறீங்கல்ல, இன்னைக்கு அதுல இருந்து நீங்க வெளியே வாங்க. கடன் தனக்கிட்ட இல்லைன்னாலும் யாரோ ஒருத்தங்க கேட்டாங்க, ரொம்ப நேசிச்சவங்க கேக்குறாங்கன்னு சொல்லி கடனை எடுத்து அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்க தரல அப்படிங்கும் போது அழுக, வேதனை, நம்பி கொடுத்தேன் தரல. இதுதான் மனிதனுடைய இயல்பு. ஞானமா செயல்படுங்க, ஞானத்தோட நடங்க. நம்ம ஏமாறுறது வர ஏமாற்றுகிறவர்கள் இருந்துட்டு தான் இருப்பாங்க. மனிதனிடம் ஏமாறாமல் எச்சரிக்கையாக இருங்கள். அதே போல கர்ப்பத்தின் கனிக்காக அழுகிறவங்க இருக்காங்க. ஆண்டவரை நம்புங்க, அவர் செய்வதெல்லாம் வாய்க்கும். உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் விரும்பிட்டாருன்னா கண்டிப்பா செய்வாரு, அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. என்ன கஷ்டமும் மனுஷன்ட்ட போய் சொல்லி அழாதீங்க, ஆண்டவர் சொல்லி அழுங்க.
மனுஷன் உங்ககிட்ட நல்ல பிள்ளை மாதிரி கேட்டுட்டு உங்களை பத்தி இன்னொருத்தங்கிட்ட இன்னொரு விதமா பேசுவாங்க. உங்க மனசுல இருக்கிற பாரங்கள், கவலைகள் அனைத்தையும் ஆண்டவர் சமூகத்துல இறக்கி வைக்கும் போது அது ஆண்டவர் நிச்சயமா உங்க வாழ்க்கையில அற்புதமா உங்க கஷ்டத்தை விடுதலையா மாற்றி கண்ணீரை துடைப்பாரு. இப்போ ஒரு சின்ன பிரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. ஏதோ ஒரு காரியங்களுக்காக, ஏதோ ஒரு காரியம் நடக்கல அப்படின்னு சொல்லி ஏக்கத்தோட கண்ணீரோட இருக்கிற ஒவ்வொரு மக்களுடைய கண்ணீரப்பா நீங்க துடைக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. நீ அழுதது போதும் மகனே, நீ அழுதது போதும் மகளே, என் கரம் உன்னை தாங்கிறது என்று சொன்னீரே. அந்த மேலான கிருபைக்காக நன்றி அப்பா. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில நீங்க அற்புதம் செய்வதற்காக நன்றி, அதிசயம் செய்வதற்காக நன்றி, கண்ணீரை துடைப்பதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதத்தை செய்வாரே. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.